Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து எக் பப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேக்கரியில் செய்கிற மாதிரி எக் பப்ஸ் எப்படி வீட்டிலே ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரெக்வெஸ்ட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கிலோ மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ முக்கால் கிலோ மைதா மாவு எடுத்தாச்சு. இப்போ இதிலிருந்து தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை, ரெண்டு டீஸ்பூன் ஆயில், இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மாவை நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துடலாம். ஒரேடியாக தண்ணி சேர்த்து பிசையாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்தாச்சு. மாவு இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ மேல் மாவில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு மேலே மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி தேய்ச்சி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இந்த மாவு வந்து ஊறட்டும். நம்ம இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். உள்ளே வைக்கிற ஸ்டஃபின் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேன், அதை வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு டீஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அஞ்சு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துடலாம். அதுக்கு தேவையான இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பொன்னிறமாக லைட்டாக ப்ரௌன் கலராக மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இதையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி. சிக்கன் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் இதையும் சேர்த்துட்டு ஒரு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த ம அந்த மிளகாய் தூளோட வாசம் எல்லாம் மாஸ் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மைதா மாவு பிசைஞ்சு வச்சது நல்லா ஊறிடுச்சு ஒரு அரை மணி நேரம். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கைகள்லேயே இந்த மாதிரி அழுத்தி விட்டு மாவை நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். நம்ம நல்லா பிசையும் போது தான் மாவு நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கும். பத்து நிமிஷம் பிசைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மாவை ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பகுதியுமே இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போது இதில் அதிலிருந்து ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சி விட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி வச்சுட்டு தேய்ச்சி வச்சிடலாம். எல்லாத்தையும் இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு உருண்டைகளை மட்டும் சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சி வச்சு எடுத்துடலாம். எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இது அஞ்சு உருண்டைகளும் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் தேய்ச்ச உருண்டைக்கு மேலே நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நல்லா மைதா மாவை வந்து நல்லா தூவி விட்டு எடுத்துடலாம். தூவி விட்டுட்டு நல்லா கைகளை தேய்ச்சி விட்டுருங்க. இதே மாதிரி அஞ்சு லேயராக நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து சப்பாத்தி வச்சுட்டு இதுக்கு மேலே நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மைதா மாவை நல்லா தூவி விட்டுடலாம். நம்ம தேய்ச்சி வச்சுருக்க அஞ்சு சப்பாத்திகளையும் தேய்ச்சிட்டு இப்படி ஒவ்வொன்றா எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே மைதா மாவை தேய்ச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா மெலிசாக தேய்ச்சி விட்டு எடுத்துக்கோங்க. மொத்தமாக இதில் வந்து அஞ்சு லேயர் வச்சுருக்கோம், அஞ்சு சப்பாத்தி வச்சுருக்கோம். ரொம்ப திக்காக இல்லாமல் நல்லா மெலிசாக தேய்ச்சி விட்டு எடுத்துடலாம்.
இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ இதை நாலு நாலு பீஸாக கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாக, அப்புறம் இந்த பக்கத்தையும் ரெண்டாக கட் பண்ணிடலாம். இப்போ நமக்கு நாலு பப்ஸுக்கு ரெடியான லேயர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் தேய்ச்சி விட்டு எடுத்துடலாம். எல்லா பக்கமும் ஒரே திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தேய்ச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காய மசாலாவையும் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வேக வச்ச முட்டையில் பாதியை கட் பண்ணி இதில் வச்சிடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக கலக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு லே ஒரு பக்கமாக இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இந்த மேலே வந்து கொஞ்சமாக மைதா மாவு பேஸ்ட்டையும் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து இந்த பக்கம் ஆப்போசிட்டில் இருக்க பக்கத்தையும் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். அது மேலேயும் கொஞ்சமாக பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இந்த பக்கம் மடித்து விட்டுறலாம். மேலே மேலே நம்ம மடக்கி விடும்போது அடியில் கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா ஒட்டிக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி மீதி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு குக்கரை சூடு பண்ணிட்டு ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பப்ஸை இதில் வந்து சேர்த்துடலாம். குக்கரில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பப்ஸ் வச்சுருக்கேன். வச்சுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து குக்கர் மூடி போட்டுட்டு வெயிட் வந்து மேலே போடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம வேக வைக்கணும், இல்லாட்டி நமக்கு கருகி போயிடும். குக்கருக்கு மேலே வெயிட் போட போட வேண்டாம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி விட்டு வேக வைக்கலாம். திருப்பி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்துச்சுன்னா கருகி போயிடும். அதனால் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குறது போல் நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும்.
இப்போ திரும்பவும் நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இடையில வந்து இந்த திருப்பி போட்டுட்டு வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை அது கருகி கருகி போகிறதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அனலையும் ரொம்ப கம்மிப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி கொஞ்சம் திருப்பி விட்டு இந்த சைடெல்லாம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான bakery ஸ்டைலில் எக் பப்ஸ் வந்து ரெடி. ஸோ இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா பப்ஸையும் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். நம்ம அந்த ஓரம் கார்னர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு ஓப்பன்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். அப்போ எல்லா சுற்றிலும் நல்லா வந்து வெந்திருக்கும். ஸோ மீதம் இருக்கிறதையும் அதே போல் எக் பப்ஸை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். அடுத்த பப்ஸ் சேர்க்கும் போது ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அதே போல் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான bakery ஸ்டைலில் எக் பப்ஸ் ரெடி. நல்லா கடையில் இருக்கிறது போல் நல்லா டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
Okay friends, thank you.